எலும்பு தேய்மானம்னு உடனே உங்களுக்கு வந்து ஞாபகம், நம்ம என்னதான் சுண்ணாம்பு சத்து உள்ள உணவுகள் வந்து அதிகம், அதனால தான் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வந்து எலும்பு. வணக்கம், நான் உங்கள் Dr Manikandan பேசுகிறேன். எலும்பு தேய்மானம் சரியாவதற்கான உணவு முறை. எலும்பு தேய்மானம்னு உடனே உங்களுக்கு வந்து ஞாபகத்துக்கு வர ஒரே விஷயம் வந்து இரும்பு சத்து மற்றும் கால்சியம் அதிகமாக இருக்கும், சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்க உணவுகள் எடுத்தால் நல்லது தானே சார் அப்படின்றீங்க. கரெக்டு தான். நம்ம என்ன தான் சுண்ணாம்பு சத்து உள்ள உணவுகள் வந்து அதிகமாக எடுத்தாலும் அந்த சுண்ணாம்பு சத்து நம்மளோட உடம்புல வந்து அப்சார்ப் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி நமக்கு இருக்கானா ஐம்பது வயசு அறுபது வயசுக்கு மேலே அந்த கெப்பாசிட்டி வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வந்து எலும்பு தேய்மானம் நோய்கள் வந்து அதிகமாக வருது. அப்போ நான் வந்து கால்சியமும் எடுக்கணும், அந்த கால்சியம் எப்படி அப்சார்ப் ஆகுதுன்றதை நான் எப்படி சார் என்ஷோர் பண்ணுறேன் அப்படின்னு கேட்குறீங்க. அதற்கான பதில் தான் ப்ரீபயோட்டிக்ஸ், அதாவது மோர். நம்ம வந்து உணவில் சாப்பிட்ற இரும்பு சத்து சுண்ணாம்பு சத்து நம்ம உடம்புல வந்து கரெக்டாக அப்சார்ப் ஆகுதுன்றதுக்காக அதுக்காக தான் நம்ம வந்து அந்த மோர் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து சாப்பிடும்போது அது வந்து என்ஷோர் பண்ணும். இந்த கோ என்சைம்ஸ் வந்து என்ன பண்ணுன்னா இந்த இரும்பு சத்தையும் சுண்ணாம்பு சத்தையும் நம்ம உடம்பால் அப்சார்ப் பண்ணுற அளவுக்கு வந்து உடச்சி அதை வந்து ஈஸியாக அசிமுலேட் பண்ண வைக்கும். அசிமுலேட் ஆகிட்டா போதுமா சார்? அது தேவையான இடத்துக்கு போகுது. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வந்து எலும்பு தேய்மானம் மூட்டில் தான் இருக்குது. அங்கே மூட்டில் வந்து அந்த சுண்ணாம்பு சத்து வந்து எனக்கு போய் சேரணும்னா நான் என்ன பண்ணணும்னா மினிமலான எக்ஸசைஸ் பண்ணணும். இப்போ வந்து உங்களுக்கு மூட்டு வலி இருக்குது, மூட்டு வலியோடு உங்களால் நடக்க முடியாது, ஆனால் நீங்கள் வந்து மூட்டுக்கான எக்ஸசைசஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து இரும்பு சத்து சுண்ணாம்பு சத்து அதுக்கு அந்த ஆகாரம்லாம் சாப்பிட்றீங்க, அதை அப்சார்ப் ஆகிறதுக்காக கொஞ்சமாக மோரும் சாப்பிட்றீங்க, அது சரியான இடத்துக்கு போய் சேர்றதுக்காக எக்ஸசைஸும் பண்ணுறீங்கன்றப்போ உங்களோட ஜாயின்ட்ஸ் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும்.